Welcome to my channel online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
இப்போ நம்ம ஒரு ஜாதகம் வருது, பார்த்தோன்னே இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது. இப்போ நான் பார்க்கக்கூடிய முறை என்னோட அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அது எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் ஒருத்தர் பேசி முடித்தோன்னே ஒரு உதாரண ஜாதகம் போட்டு மட்டும் சொல்லிடுறேன்.
ஓகே.
அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, டேட்டா பொறுத்து டைம்லாம் வேணாம்.
சரி.
ஓகேங்களா? சும்மா அப்படியே நம்ம நவாம்சம் கூட எதுவும் போடல, கிரக பாதாச்சாரம்லாம் எதுவும் தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ இது மாதிரி ஜாதகம் வந்து வருது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்க பார்க்க உங்களுக்கு உங்களுக்கே ஈஸியாக வந்து பார்த்தோம்னா எடுத்துடலாம்.
ஒரு வருஷம் இருந்துச்சு.
புரியுது, தெரியுதா?
சரி.
ஏன் சந்தி இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தான் பிறக்க போதா?
ஏன்னா எது
பத்து ஒன்பது ரெண்டு.
ஏன் பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேது சனி புத்தி போட்டுக்காரா?
இல்லை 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 கேதுல சனி புத்தி, டேட்டா பொறுத்த டைம் எதுவுமே வேண்டாம், ராசி கட்டம் மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? இதை நான் பார்த்த ஜாதகத்தை சொல்றேன் எப்படி இருக்கு. இப்போ இவங்க இந்த குழந்தைங்களுடைய ஒரு ஆண் பையன் ஜாதகம்.
ம்.
ஓகேங்களா? பையனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இப்போ தான் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிறந்திருக்காங்க அப்படின்னு மட்டும் வச்சுங்க. இப்போ தான் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு குழந்தை ஜாதகம். விருச்சக லக்னம், லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்காரு, ரெண்டுல சனி, மூணுல செவ்வாய் கேது மகரத்தில், ஆறுல சந்திரன் இருக்கு, ஒன்பதுல வந்து ராகு இருக்காரு, பன்னெண்டுல புதன் சுக்கிரன் சூரியன். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வந்து பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்.
ம்.
ஓகேங்களா? எந்த ஒரு ஜாதகத்திலையுமே ஜாதகத்தை இப்போ வந்து நடக்கிறது கேது திசை தான் நடக்குது. கேது திசை நடக்குது.
கேது
ஆறே முக்கால் வருஷம், ஆறு வருஷம் பத்து மாசம்.
ம்.
சூரியன் சந்திரன் என்ன நிலையில இருக்கான்னு பாருங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சூரியன் சந்திரன் என்ன நிலையில இருக்கு?
லக்னம் தான்.
இந்த சூரியன் சந்திரன் இருக்கு இல்லையா, இந்த சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. இந்த சூரியனும் சந்திரனும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னாவே ஜாதகத்துல அவங்க அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். வேற எதுக்கும் போகாது. புரியுதுங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு வந்து சந்திரன் வந்து ஆறுல மறைஞ்சிருச்சா, சூரியன் பன்னெண்டுல நீச்சமாயிருச்சா, இப்போ அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் தெளிவா. நீங்க எத்தனை ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பார்த்துக்குங்க. புரியுதா இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி ஜாதகத்துல லக்னத்திற்கு சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு ஜாதகத்துல மறைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிருக்காங்க அல்லது பிரிய போறாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. இது மாதிரி உங்கள் ஃபேமிலி வைஸில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது கேது திசையினால. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வழக்குகள் ஏற்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோம். உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் வழக்குகள் ஏற்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஆமாங்க வீட்டில் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டோம். அவரே சொல்லிட்டாரு டைவர்ஸ் வந்து வாங்கிட்டோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஸ்தானம் எது? கடகம். கடகத்துக்கு எங்கே போய் கேது இருக்காரு? ஏழுல.
மாதசாரம் மா மாதம் மாதம் ஏழில் அப்பாவுக்கு ஏழில் இருக்குது.
கடகத்துக்கு அப்பாவுக்கு மனைவி ஸ்தானத்துல கேது இருக்காரா? நாலாம் இடம் அம்மாவோட ஸ்தானம். இங்க நான் எடுக்கிற பாயிண்ட்டை மட்டும் பாத்துக்குங்க.
ஒன்பதுக்கு ஏழு.
ஒன்பதுக்கு ஏழு, ஓகேங்களா? ஒன்பதுக்கு ஏழு. இப்ப கேது வந்து பாத்தீங்கன்னா மனைவி ஸ்தானம். இப்ப மனைவிக்கு பிரச்சனை, இவருக்கு உங்க அப்பாவுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை. ஒரு குழந்தை ஜாதகத்துல எப்படி பலன் பாக்குறது?
அம்மா அப்பா.
ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, குழந்தை ஜாதகம்லாம் பேசாது, குழந்தை ஜாதகத்தை வச்சு பார்க்க கூடாது, குழந்தை ஜாதகம் அவங்க அவங்க ஜாதகம் தான் பேசும், இப்படியே சொல்லி சொல்லியே போயிட வேண்டியதுதான்.
வெரி குட். போச்சு, கெடுத்தாச்சு.
புரியுதுங்களா? பின்ன எதுக்கு சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, புதன்னா மாமே, செவ்வானா வந்து பார்த்தோமா சகோதரன்னா, ராகு கேதுனா பாட்டன் பாட்டின்னு எதுக்கு கொடுத்துருக்காங்க? குழந்தை ஜாதகத்தை பார்க்கறதானே கொடுத்துருக்காங்க. நாலாம் பாவம்னா வந்து அம்மாவோட ஸ்தானம், ஒன்பதாம் பாவம் அப்பாவோட ஸ்தானம், அஞ்சாம் பாவம் மாமே ஸ்தானம், ம் ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானம். எதுக்கு கொடுத்துருக்காங்க? அவங்களுக்கும் பார்க்கறதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்க அவங்க ஜாதகம் மட்டும் பேசும்? புரியுதா இல்லைங்களா? நீங்க யாரு கூட சேர்றீங்களோ, உங்களுக்கு ஃப்ரெண்டு யாரா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதக ரீதியாக அவர் ஜாதகத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்தானம் வலுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவர் கூட சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாப் லெவலில் முன்னேறிடுவீங்க. ஒரு ஃப்ரெண்டு ஜாதகத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்தானம் கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கூட சேர்ந்தீங்கன்னா நீங்கள் நல்லா என்ன திசா புத்தி யோகம் கீகம் எல்லாமே இருக்கட்டும், புரியுதா இல்லைங்களா? அப்படியே கீழே படுகுழியில் இறங்கிடுவீங்க.
அப்ப நம்ம யார் கூட சேரிடம் அறிந்து சேருங்கிறான். அதுக்கு தான் திருமண பொருத்தமே சேர்த்துறான். எந்த பொண்ணை சேர்த்தி வச்சா நல்லா இருக்கும் லைஃபு, அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தி வைக்கிறோம். அப்போ வந்து ஒருத்தருக்கு ஆயுள் பலமே கம்மியாக ஒருத்தவங்க ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா ஆயுள் பலம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்தை இணைக்கிறது தான் திருமண பொருத்தமே. அதுக்கு தான் சேர்த்தி வைக்கிறோம். நீங்கள் ஆயுள் பலம் வீக்காக இருக்கிறத சேர்த்திங்கன்னா ஏற்கனவே அவனுக்கு ஆயுள் பலம் கம்மியாக இருக்குது, டக்குன்னு காலி பண்ணிடும். புரியுதா இல்லைங்களா? அப்போ எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது நம்ம. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மனைவினாலையும் அது பேசும். அது மாதிரி இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழுல கேது மனைவி ஸ்தானத்தில் கேது திசை நடக்குது. கேதுனா வழக்கு, மனைவி கிட்ட வழக்கு. ஓகேங்களா? அந்த ஏழு கூடையவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல மறைஞ்சிருச்சு அப்பாவுக்கு.
அப்பா மறைச்சிட்டு ஏழு கூட ஆறில் ஆறில்
ஏழு கூடையவன் அப்பாவோட ஸ்தானத்துக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல மறைஞ்சிருச்சா, உன் ஒய்ஃப் வந்து பார்த்தோமா டைவர்ஸ் அப்ளை பண்ணிருச்சான்னு சொல்லி கேட்டான் அப்படின்னா ஆமான்ட்டுருவாங்க. அவங்க ஒய்ஃப் தான் டைவர்ஸ் கேட்டு இவர் டைவர்ஸ் கொடுத்துட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேருமே ஒற்றுமையாக தாங்க இருந்தோம், எப்படி பிரிஞ்சோனே தெரியல. அவங்க குழந்தையோட வந்து பத்மா வந்து கேட்டார். ஓகேங்களா? அவங்க பையனோட. அப்போ இந்த ஜாதகத்தை வந்து நம்ம பார்த்த உடனே இப்போ இவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கு. எந்த ஒரு பாவத்திற்கும் இப்போ அப்பாவோட பாவம் ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் எது?
அம்மா
மூணு.
மூணு. ஓகேங்களா? இந்த மூன்றாம் அதிபதி, ஓகேங்களா, ஒன்பதாம் பாவத்திற்கு ஏழாம் பாவத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருந்தால் அப்பாவுக்கு ரெண்டு தாரம்.
இங்கே வந்து சொல்லிட்டு தான்
புரியுதுங்களா? ஒன்பதாம் பாவத்துக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் தந்தைக்கு இரு தார தோஷம். ஓகேங்க. இதெல்லாம் பிராக்டிக்கலா அனுபவ ரீதியா பார்த்து பாரம்பரிய ஜோதிடத்துல சொல்லிட்டு இருக்கிறவங்க ஈஸியா சொல்லிடுவாங்க. அப்ப நம்மகிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு சஜஷன் கேட்குறாங்க, ஏங்க என் மனைவி வந்து வாழுமா வாழாதா அல்லது பிரிஞ்சு போயிருமா அப்படின்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும்.
சார் அதே மாதிரி
புரியுதா இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தா தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணி வாழுமா வாழாதா அப்படின்றது தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கு தான் நம்ம நம்மளை நாடி வராங்க மக்கள். ஓகேங்க. இப்போ அது மாதிரி எடுத்துடலாம். அதனால இந்த கேது திசையில சனி புத்தி அப்படின்றது இப்ப இதுல இன்னொரு பலன் கூட திசா புத்தி பலன் எடுக்கிற மெத்தேட் சொல்றேன் பாருங்க. ஏழாம் பாவத்துல கேது இருக்கா? ஒன்பதுக்கு ஏழுல.
அப்பா ஸ்தானம்
இப்ப இந்த லக்கணத்தெல்லாம் விட்டுருங்க. அது ஒன்பதுக்கு அப்பாவோட ஸ்தானத்துக்கு ஏழுல கேது இருக்கா?
கேது இருக்கேன்.
அப்பாவுக்கு ஆறுல சனி இருக்கா?
இருக்குது.
ஏழாம் பாவம் மனைவியா?
ஆமாம்.
ஆறாம் பாவம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா? அப்ப மனைவி மூலியமா இப்ப கேது திசையில சனி புத்தி ஓடிட்டு இருக்கா, மனைவி மூலியமா உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வந்துச்சான்னு சொல்லி திசா புத்தியை வச்சே கேட்டீங்கன்னாவே ஆமான்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? நன்றி.